கரூரில் திறந்த வேனில் பிரச்சாரம் செய்த ஜோதிமணி நாற்பத்தி நான்கு கோடி மதிப்பில் தேசிய நெடுஞ்சாலையில் பாலங்கள் அமைப்பதற்கான டெண்டர் நோட்டீஸ் நகலை காண்பித்து வாக்கு சேகரித்தார். கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட கோடங்கிப்பட்டி பகுதியில் அமைந்துள்ள பட்டாளம்மன்கோவிலில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் ஜோதிமணி திமுக, காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் வழிபாடு நடத்திவிட்டு தனது பிரச்சாரத்தை இன்று தொடங்கினார். முன்னதாக கோவிலில் சாமி தரிசனம் செய்த அவர் கரூர் தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் அப்துல்லா எம்பி வரும் வரை காத்திருந்து அதன் பிறகு தாம்பூல தட்டையும் பிரசாதமும் பெற்றுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து கோவிலில் இருந்து வெளியே வந்த அவருக்கு அப்பகுதி பெண்கள் ஆரத்தி எடுத்து பொட்டு வைத்தனர். அப்போது திறந்த வேனில் பிரச்சாரம் மேற்கொண்ட ஜோதிமணி கோடங்கிப்பட்டி பகுதி வழியாக செல்லும் கரூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் பாலம் அமைக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்களின் பல ஆண்டு கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் தனது தொகுதி மேம்பாட்டின் மூலம் நாற்பத்தி நான்கு கோடியே பன்னிரண்டு லட்சம் மதிப்பீட்டில் கோடங்கிப்பட்டி மற்றும் வீரராக்கியம் ஆகிய பகுதிகளில் தேசிய நெடுஞ்சாலையில் பாலம் அமைப்பதற்கான டெண்டர் நோட்டீஸ் நகலை காண்பித்து ஒன்றரை வருடத்தில் பாலப்பணிகள் முடிந்து பயன்பாட்டுக்கு வரும் என்று கூறி பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தார். தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் மூவாயிரம் உயிர்பலி ஏற்பட்டுள்ளதாகவும் அதை கருத்தில் கொண்டு தேசிய நெடுஞ்சாலைகளில் பாலம் அமைப்பதற்காக பாராளுமன்றத்தில் கடுமையாக போராடியதாக தெரிவித்தார். தொடர்ந்து பாலம் அமைப்பதற்கான டெண்டர் நோட்டீஸ் நகலை பெண்களுக்கு வழங்கி வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டார்.
அக்கா காலில் விழுந்தா நல்லா இருக்கும்.
ஹலோ ஸ்கூல் பாய்ஸ்,
இப்படி வந்து நாங்க வைக்க நீங்களே
கொஞ்சம் விடுங்கப்பா லேடிஸ்.
கமிட்டியின் தலைவர் அண்ணன் சின்னசாமி கமிட்டியால் நியமிக்கப்பட்டிருக்கும் அண்ணன் ஆர் எம் பழனிசாமி அவர்களே, கவுன்சிலர் அவர்களே, பட்ட அண்ணன் செயலாளர் ராஜலிங்கம் அண்ணன் அவர்களே, பழனிவேல் அவர்களே, ராஜா, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கேட்டுக்கிட்டு இருந்தீங்கல்ல, நாற்பத்தி நாலு கோடி ரூபாயில பாலம் நான் கொண்டாந்துருக்கேன். பசங்க பிள்ளைங்க யாராவது படிக்க தெரிஞ்சவங்க இருந்தா கொடுத்து படிச்சு பாருங்க.
வாரியத்து மின்சாரத்துறை அமைச்சராக செந்தில் பாலாஜி அவர்கள் ஆனதுக்கு அப்புறம்.
கொண்டு போய் எனக்கு ரொம்ப லேட் ஆகும். ஏன்னா அது ரொம்ப கண்ணாடி.